பாண்டியன் ஸ்டோர்ஸில் என்ன நடக்குது அப்படின்னா, கொண்டு போய் குமரவேல் மேலே பாண்டியன் கேஸ் கொடுத்துட்டாங்க. பாண்டியன் கேஸ் கொடுத்தோன்னே குமரவேலை அரெஸ்ட் பண்ண வந்துட்டாங்க. அவங்க குமரவேல் அப்பா வந்து யார் என் மகன் மேலே கேஸ் கொடுத்தது அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாரு. சண்டை போட்டு அதே மாதிரி குமரவேல் வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அடுத்து என்னென்னா, மீனா இருக்காங்கல்ல, மீனாவோட அப்பாவுக்கும் குமரவேலோட அப்பாவுக்கும் சண்டை வருது. ஏன்னா வந்து அவங்க பொது இடத்துல கடை வச்சுருப்பாங்க, அதுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருப்பாங்க மீனா. அதனால ரெண்டு பேருக்கும் சண்டை வரையில் மீனா அப்பாவோட ஒரு கேரக்டரே அவருக்கு தெரியும். நான் யாருன்னு தெரியாமல் நீ பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மீனாவோட அப்பாவுக்கும் குமரவேலோட அப்பாவுக்கும் சண்டை வருது. சண்டை வந்துட்டு இருக்குல்ல, ஆனால் மீனாவோட அப்பாவோட கேரக்டர் வந்து இன்னமும் யாருக்குமே தெரியாது. அவர் ஒரு நல்ல கேரக்டர் அப்படின்னு சொல்லி தான் எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து சுகன்யா. சுகன்யா கதை ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பாங்க, அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி. சுகன்யாவோட ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் வந்து வந்திருக்க மாதிரி காட்டுறாங்க. காட்டினோன்னே இது யாருன்னா நவீன் இருக்காங்களா, அவங்க தான் வந்திருக்க மாதிரி காட்டும்போது அவங்க என் வீட்டில் என்னை எவ்வளோ டார்ச்சர் பண்ண, அது மாதிரி தானே எங்கேயும் டார்ச்சர் பண்ணுவேன் நீ எல்லாரையும், அவங்க நீ எவ்வளோ நல்லா வேஷம் போட்டாலும் உன்னை பற்றி எல்லாருக்கும் தெரிய வைக்கணும்னா அப்படின்னு சொல்லிட்டு கே சொல்லிட்டு இருப்பாங்க. சுகன்யா உனக்கு என்ன தான் வேணும் அப்படின்னு கேட்கையில எனக்கு இது மாதிரி பணம் கொடு அப்படின்னு கேட்டோன்னே சு உடனே சுகன்யா பணத்துக்கு நான் எங்கே போவேன், நான் என்ன பண்ணுவேன் பணத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, பணம் வேணும் அப்படின்னு சொல்லி சுகன்யாவோட ஃபஸ்ட் ஹஸ்பண்ட் சொல்லிடுவார். இவ இப்போ பணத்தை எங்கே போய் எடுப்பாங்கன்னு தெரியும், பணத்தை எந்த வீட்டிலேருந்து எடுக்க போகிறாங்கன்னு வர வர எபிசோடில் பார்த்தா தான் தெரியும். சேனல் லைக் பண்ணிக்க.